ஆகுவதற்கும் நல்ல விடயங்களை விட்டும் தூரமாகுவதற்கும் ஆக முக்கிய காரணம் கண்ணியமானவர்களே கெட்ட நட்பாக இருக்கிறது. சொன்னார்கள், சஆதத்துல் மர்இ அர்பா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கை வெற்றி அடைவதற்கு நான்கு விடயங்கள் இருக்கிறது. முதலாவது சொன்னார்கள், கான ஜௌஜதுஹு சாலிஹா, அவனுடைய மனைவி நல்லவளாக இருப்பது, சாலிஹான பெண்ணாக இருப்பது. மனைவி சாலிஹான பெண் என்றால் எப்படி? ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மடியில் வஃபாத்தானார்கள். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய மடியில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தானார்கள். கணவன் மனைவியை பொருந்திக் கொண்டார், மனைவி கணவனை பொருந்திக் கொண்டார். அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த உலகத்தில் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்களுக்கு பின்னால் ஒரு சிறந்த மனிதர் இருக்கும் என்று சொன்னால் அது அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான். இவர்களுடைய வஃபாத் எப்படி இருந்தது? இவர்கள் வஃபாத்தாகும் போது சொன்னார்கள், என்னுடைய ஜனாசாவை யாரும் குளிப்பாட்டக்கூடாது, என்னுடைய மனைவி தான் குளிப்பாட்ட வேண்டும். கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, இந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஜனாசாவை அவர்களுடைய மனைவி தான் குளிப்பாட்டான குளிப்பாட்டினார்கள். இரண்டாவது கண்ணியமானவர்களே, கான அவுலாதுஹு அப்ராரா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கை வெற்றி அடைவதற்கு இரண்டாவது காரணம் அவருடைய பிள்ளைகள் சாலிஹான பிள்ளைகளாக ஆகுவது. தந்தைக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய பிள்ளைகள், சாலிஹான பிள்ளைகள், அமல் இபாதத் முத்தில் முன்னேற்றம் காணக்கூடிய பிள்ளைகளாக, தாய் தந்தைக்கு ஆசிரியர்களுக்கு வழிபடக்கூடிய பிள்ளைகளாக ஆகுவது, இதுவும் ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு காரணமாக ஆகிறது. மூன்றாவது கண்ணியமானவர்களே, கான சதீகுஹு சாலிஹா, அவனுடைய நண்பன் நல்ல நண்பனாக ஆகுவது. இன்று அதிகமாக அதிகமான மக்கள் தீனை விட்டும் அல்லாஹ்வை விட்டும் தூரமாகுவதற்கு நட்பு தான், மோசமான நட்பு தான் காரணமாக இருக்கிறது. சொன்னார்கள் ஜாஃபர் சாதிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, பாவியுடன் நட்பு வைக்காதீர்கள். ஏன் தெரியுமா? பாவியுடன் நட்பு வைத்தால் அவன் உங்களுடனும் நட்பு வைப்பான், உங்களுடைய மனைவியுடன் நட்பு வைப்பான், உங்களுடைய பெண் பிள்ளைகளுடன் நட்பு வைப்பான். கண்ணியமானவர்களே, பாவியுடைய சிந்தனை பாவத்தின் பக்கம்தான் இருக்கும். எனவே நிறைய பேர் இன்று பாவிகளை நண்பர்களாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், திருத்துவதற்காக வேண்டி முனைகிறார்கள், கடைசியில் பாவியோடு பேத்து சேர்ந்து கொள்கிறார்கள். கியாமத்துடைய நாளையிலும் அல் மர்உ மா மன் அஹப்ப, உலகத்தில் யாரை நேசித்தாரோ, பாவியை நேசித்தால் பாவியுடன் இருப்பார், நல்ல மனிதர்களை நேசித்தால் நல்ல மனிதர்களுடன் இருப்பார். கண்ணியமானவர்களே, எனவே ஜாஃபர் சாதிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள், பாவியுடன் நேசம் வைப்பா வைக்காதீர்கள், அதே போல் கோல் சொல்லக்கூடியவனுடன் நேசம் வைக்காதீர்கள் என்பதாக. கியாமத்துடைய நாளையில் ஒவ்வொரு மனிதரும் அழுவார், யா வைலதா லைத்தனி, நல்ல ஒரு நண்பன் எனக்கு கிடைக்கவில்லை என்பது கியாமத்துடைய நாளையில் கை செய்தப்படுவார். கண்ணியமானவர்களே, அதே போல் நான்காவது விடயம்தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை சிறந்த வாழ்க்கையாக ஆகுவதற்கு வகூத்துஹு ஃபீ பலதிஹி, அவனுடைய வியாபாரம், அவனுடைய தொழில்கள் அனைத்தும் அவனுடைய ஊருடன் இருப்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கை சஆதத்தாக வெற்றியாக ஆகுவதற்கு காரணமாக இருக்கிறது. கண்ணியமானவர்களே, எனவே